ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். சற்று இடைவெளிக்கு பிறகு இப்பொழுது நம்ம பதிவு தொடங்குகிறோம். தவிர்க்க முடியாத காரணத்தால் சில மருத்துவ சிகிச்சையில் இருந்ததுனால நம்ம பதிவுகள் போட முடியல. இப்போ தொடர்ந்து நம்ம பார்க்கும்போது கடந்த காலங்களில் வந்து நம்ம வார பலனாக சொல்லிட்டு இருந்ததை இப்போ மாத பலனாக சொல்லுகிறோம். பன்னிரெண்டு லக்கணங்களுக்கும் மாத பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுவே வந்து உங்களுக்கு ஒரு விரிவாக இருக்கும். அதுக்கப்புறம் மற்ற எபிசோட்ஸ்ல எல்லாம் சில முக்கியமான ஜோதிட கருத்துக்கள் அதுக்கெல்லாம் நமக்கு அவகாசம் கிடைக்கும். ஜோதிடத்துக்கு கிரகங்களுடைய அமைப்புகளை பற்றியும் ஜோதிடத்தில் பல்வேறு பாவங்களுடைய விவரங்களை பற்றியும் நம்ம தனித்தனி பதிவுகளை விளக்கமாக போடுறதுக்கு வசதியாக இப்போ மாத பலனை தொடங்குகிறோம். ஜூன் மாத பலனை வந்து நம்ம இப்போ பன்னெண்டு லக்னங்களுக்கு வரிசையாக கொடுக்கறதுல இந்த பதிவில் வந்து மேஷ லக்னத்திற்கான பதிவு இது. இப்போ மேஷ லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் ஜூன் மாதத்தில் வந்து நமக்கு பேச்சு அதுதான் பக்க பலம். நம்முடைய ஆழ்ந்த அறிவு இருக்கு இல்லையா, அந்த அறிவு பேச்சில் வெளிப்படும். அது மட்டுமல்ல, குடும்பத்தில் வந்து ஒரு வளர்ச்சி உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்து டெவலப்மெண்ட் இருக்கும். அதே போல தான் பணவரவும் நன்றாக இருக்கும். உங்களுடைய வாக்குஸ்தானம் தனஸ்தானம் வளர்ச்சி அடைகிறது. அப்போ அதன் மூலமாக நமக்கு வந்து செல்வமும் செல்வாக்கும் பெருகக்கூடிய மாதமாக இது அமைகிறது. இப்போ இதில் கணக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு எட்டு நாளைக்கு சந்திரனுடைய ஆதிக்கத்துக்கு வர்றோம். அதுக்கப்புறம் ஒரு பதிமூணு நாளைக்கு இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்துக்கு வர்றோம். அதுக்கப்புறம் ஒரு ஒம்பது நாளைக்கு ராகுனுடைய ஆதிக்கத்துக்கு வர்றோம். இந்த மூன்று பிரிவின் பலன்களாகத்தான் நான் இப்போ இதை கொடுக்குறேன். இப்போ இந்த ஆதிக்கம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்மளுடைய பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் ஒவ்வொரு கிரகமும் சுழற்சியின் போது அதற்கு நேராக இருக்கக்கூடிய நட்சத்திர கதிராற்றலை பிரதிபலித்து அந்த நட்சத்திர ஆற்றலை தான் நமக்கு சந்திரன் மூலமாக வழங்குகிறது. அந்த அடிப்படையில் இந்த மாத பலனில் வந்து நம்ம நட்சத்திர ரீதியாக பலன்கள் பார்க்க போகிறோம். எப்பவுமே நம்ம சிஸ்டத்தில் வந்து நட்சத்திரம்தான் வேலை செய்யுது அப்படிங்கிற கான்செப்ட் தான். அதனால் அதே போல தான் லக்னம்தான் நிலையானது, நம்ம ராசி பலன் பார்க்கறது இல்லை. இதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் பாருங்கள். இப்போது பணவரவு நல்லா இருக்குது அப்படின்னா வேலை சார்ந்து நம்முடைய தொழில் சார்ந்து வளர்ச்சிகள் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போ சில பேர் ரியல் எஸ்டேட்டில் இருக்கலாம், உணவு சார்ந்த தொழில் துறையில் இருக்கலாம், விவசாயத்தில் இருக்கவங்களுக்கு கூட சிறப்பாக இருக்கும். நீர்வள ஆதாரம் சார்ந்த தொழில்கள், திரவம் சார்ந்த தொழில்கள், ரியல் எஸ்டேட்டு இவங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்க போகுது. அப்போ அந்த வகையில் இப்போ நம்ம ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னா அல்லது கட்டுவதற்கான திட்டமிடுதலும் இந்த மாதத்துக்கு வந்து சாதகமாக அமைகிறது. அப்படி வந்து நமக்கு பொருளாதாரத்துக்கும் தொழிலுக்கும் வேலைக்கும் மேம்பாடுகள் கிடைக்கும். இப்போ அவங்கவங்களுடைய வயசுக்கும் அவங்கவங்களுடைய திசாபுத்திக்கும் தகுந்த மாதிரி அவங்க பார்க்குற வேலைக்கு தகுந்த மாதிரி இதை நம்ம எடுத்துக்கணும். இந்த பாவம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ரெண்டாம் இடம் அப்படின்னாலே நமக்கு பணம் சேமிப்புக்கு சாதகம் அப்படிங்கிற பாயிண்ட் எடுத்துக்கிட்டு அது அவங்கவங்களுடைய இப்போ இப்போ மாத பொது பலனுங்கிறதுனால அவங்கவங்களுடைய ஜாதகப்படி அது வேலை செய்யும். அதே நேரத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு உண்டான வருமானம் அதில் கிடைக்கும். அதில் வந்து குறைவில்லாமல் இருக்கும். அதில் வந்து அவங்களுக்கு அங்கீகாரத்தோட எந்த ஒரு ஒரு டிஸ்டர்பன்ஸு அல்லது வந்து ஒரு நடவடிக்கை, அவங்களுக்கு வந்து ஒரு அசால்ட்டு, ஒரு அவங்கள வந்து டார்ச்சர் இல்லாமல் வேலை பார்க்கறது, அங்கீகாரமாக ஒரு செல்வாக்கோட வேலை பார்க்கறத குறிக்கிறது. அப்படி எடுத்துக்கணும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு மூலதனம் சார்ந்து அது டெவலப் பண்ணும். ஸோ இப்படியெல்லாம் அவங்க அவங்களுடைய லக்னம் ரீதியாக மேஷ லக்னத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னா அவங்கவுங்களுடைய பிறந்த ஜாதகத்தின்படி அது வேலை செய்யும். அதே நேரத்தில் இந்த ரெண்டாவது பகுதி, முதல் பகுதி எட்டாம் தேதி வரைக்கும், ரெண்டாவது பகுதியில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டாவது பகுதியில் வந்து மூலதனம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு சிலருக்கு செலவினங்கள், அதாவது சுப செலவுகள், அது மாதிரியான காரியங்கள். சில பேருக்கு ரெண்டாவது தொழிலை டெவலப் பண்ணுறது, இன்னொரு வேலைக்கு மாறி போகிறது, இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும், எட்டாம் தேதியிலிருந்து இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் அந்த மாதிரி சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது.
அது மட்டும் இல்லை, நம்ம வெளிநாடு வேலை பா பார்க்குறவங்களுக்கும் வெளிநாட்டுக்கு புதுசாக போகிறவங்களுக்கும் சாதகமாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து மேஷத்துக்கு வந்து குரு பலன் வந்து ரெண்டாம் இடத்துல தான் இருக்கார். அப்போ குரு பகவானும் வந்து நமக்கு ஒரு ஆதிக்க பலத்திற்கு கொடுத்துருக்கார். அவர் வந்து இப்போ வெளிநாடு அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குருவனுடைய ஒரு பலம் வந்து நமக்கு பா பாசிட்டிவாக இருக்குது. ராகு கிரகம் வந்து நமக்கு பன்னெண்டாம் இடமான வெளிநாட்டு ஸ்தானத்தில் இருக்குது. அதே போல் நமக்கு கொஞ்சம் உஷ்ண ஆதிக்க பிணிகள் அப்படிங்கிறதுல எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ வந்து ஒரு அசிடிட்டி ஏற்படுறது, அது போக சின்ன சின்னதாக ஏதாவது வந்து நமக்கு ஜுர ரீதியாக அல்லது இன்ஃபெக்ஷன் ரீதியாக ஒரு வைரஸ் காய்ச்சல் இது மாதிரி விஷயத்துக்கு ச கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் பாவம் அப்படிங்கிறது நோய் ஸ்தானம். அந்த ஆறாம் பாவத்துக்கு இது வந்து கொஞ்சம் வளர்த்து விடுற மாதிரி இந்த மாதம் இருக்கிறதுனால ஆறாம் பாவம் நோயை தணிக்கிறதுக்கு நம்ம வந்து ஐந்தாம் பாவத்தினுடைய பலனை எதிர்பார்க்கணும். அப்போ ஐந்தாம் பாவத்தினுடைய பலன் அப்படின்னு எடுக்கும் பொழுது சிவன் வழிபாடு, சூரிய நமஸ்காரம், இது மாதிரியான யோகாபியாசங்களெல்லாம் பண்ணும்போது அந்த நோய் உபாதைகளுக்கும் விடுதலை கிடைக்கும். அதுபோக நமக்கு குழந்தைகள் புகழ் பெறக்கூடிய அமைப்பு. இப்போ நம்ம குழந்தைகள் வந்து அதுவும் முதல் குழந்தை அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல புகழுக்கு வரக்கூடிய இந்த மாதத்தில் அமைப்பு இருக்குது. அதே போல் நமக்கு ஒரு கணவன் மனைவி உறவு அப்படின்னு எடுத்துக்கும் போது இப்போ கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் வந்து தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ் உருவாகும். உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். ஹீட்டு உஷ்ண சம்மந்தப்பட்ட பிணிகள்னால பார்த்துக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு வந்து வேலை பார்க்குறவங்களா இருந்தால் அவங்களுக்கு அதில் ஏற்படுற ஸ்ட்ரெஸ்ஸு, அதிகமான வேலை பளுவினால் ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் கொஞ்சம் வேலை செய்யும். மற்றபடி பொதுவாக மேஷ லக்னத்திற்கு இந்த மாதம் அற்புதமாக தனவரவை தரக்கூடிய அற்புதமான மாதமாக அமைகிறது என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள்.